ஹாய்
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி 10:30 ஆயிருச்சு.
மணி 10:30.
கண்டிப்பா டிஃபன்லாம் சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு கிளம்புற நேரத்தில் உங்ககிட்ட பேசி ஒரு வீடியோ விட்டுட்டு நம்ம கடைக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் பண்றோம்.
அக்கா ஏக்கா எடுத்த உடனே கொஸ்டினுக்கு வந்துடுறேன்.
ம்
ஏக்கா கை செயின் மேலே நூலை கட்டியிருக்கீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்காக காமிக்கிறேன்.
ம்
இந்த கை செயினோட கண்ணி வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு லூஸாக அந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
எப்போ அந்து விழுகுமோன்னு ஒரு பயம், போகிற போக்கில் அந்து விழுந்துச்சுன்னா போச்சு ஒரு ரூபாவே அப்படிங்கிற ஒரு பதட்டத்துலையும் சேஃப்டிக்கு ஒரு நூலை கோர்த்து இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டு
இந்த நூலை கோர்த்து கட்டுற நேரம் நீ போய் அதை போய் ஒட்ட வச்ச கூடாதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒருத்தர் அது போகிறதுக்கு நம்ம போற நேரத்தில் இங்கே நிப்பாட்ட முடியல, ஒரு டைம் கிடைக்க மாட்டேங்குது, சில நேரம் மறந்துட்டு வந்துடுறோம்.
ஒட்ட வைக்க,
அதனால தான் நம்ம
சரி அது ஒட்ட வைக்கும் போது நூல் அத்துக்குவோமே, அது வரைக்கும் இருக்கட்டுமே வச்சுருந்தேன். ஓகேங்களா?
ஓகே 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 ஓகே.
மற்றபடி பத்தாம நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிங்களா அப்படின்னு கேட்டவங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அது வாங்கும்போதே கரெக்டான சைஸில் தான் இருந்துச்சு. கண்டிப்பா.
கண்ணி அது இப்போ ஒரு வருஷமாக டெய்லி யூஸ்க்கு கையிலே தான் போட்டிருக்கேன்னா அதோடனால கண்ணியோட தேய்மானம் ஆகுறனாலே என்னன்னு தெரியலை, கொஞ்சம் அகண்ட மாதிரி இருக்குது. அதுக்கும் வயசாகும்ல என்ன, அதனால நான் நூல் போட்டு பாதுகாப்புக்காக போட்டிருக்கேங்க.
<laughs> ம் ம்.
மற்றபடி திகையாமல் கிடையாது. ஓகேங்களா? okay.
Okay okay. அப்புறம் நீங்க ஏதாவது நிறைய பேர் கமெண்ட்லேயும் மெசஞ்சர்லேயும் நிறைய பேர் கேட்கறதுனா, நீங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் ஏதாச்சும் நாங்கள் உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாச்சும் ஆயுர்வேத ப்ராடக்ட்ஸு, சோப்பு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நாங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணி விற்றுட்டு கூட எங்களுக்கு காசை கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் நாங்கள் எதுவும் பண்ணுற ஐடியாவில் நாங்கள் இப்போ இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் வர ப்ரொமோஷனே நாங்கள் வந்து வேண்டான்னு வைக்கிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கும், நம்ம வியாபாரத்துக்கு நம்ம போகிறோம், நமக்கு அந்த வருமானமும் போதும். பத்தாவது வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறோம், அந்த வருமானமும் நமக்கு போதும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் எதுவுமே பண்ணுறதே கிடையாது. ஓகேங்களா?
அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்லைனில் சேரீ விற்கிறாங்க, நைட்டி விற்கிறாங்க. அது அவங்க அவங்கனால முடியுது, அவங்க விற்கிறாங்கங்க. எங்களுக்கு அதெல்லாம்
பல்லு இருக்கவங்க பக்கோடா சாப்பிட்றாங்க, நம்ம எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்றதுக்காக.
நமக்கு இது ரிஸ்க்கு வேண்டாங்க. பாவம் அவங்களே பிஸ்னஸ் பண்ணட்டும். நமக்கு அது ரிஸ்க்கு தான், வேண்டாம். நம்ம ஏன் அதை போட்டு விற்றுக்கிட்டு அதை போட்டு லைன் போட்டு கட்டிக்கிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கேட்ட நல்ல உள்ளத்துக்கு நாங்கள் தலை வணங்குறோம்.
உண்மையில ரொம்ப நன்றி. அதாவது நீங்க சில பேர் ஆன்லைன் நாங்க இதை அனுப்புறோம், நீங்க அதை வித்துட்டு கூட காசை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நன்றிங்க.
இருந்தாலும் எங்களுக்கு அதுக்கு டைமே இருக்காது உண்மையிலே கேட்டாங்கன்னா.
அதுவே ஒரு பெரிய பெரிய விஷயந்தான். எந்த ஒரு முதலுமே இல்லாமல் நீங்கள் காசு ஒன்றும் கொடுக்காம உங்கள் அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிடுறோம். அதை ஃபுல்லாக நீங்கள் எங்களை சேல்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்களுக்கு காசு கொடுங்கன்னு சொல்கிறதே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயந்தான். அந்த நம்பிக்கையை நீங்கள் சொன்னதுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உண்மையிலே.
நம்மளை அந்த வீடியோவில் தான் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் பார்த்து நாங்கள் இங்கே அனுப்புகிறோம், நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மனசு உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்களா?
Okay okay okay.
Okay. நமக்கு அந்த ஐடியா இல்லாதனால நாங்கள் அதை செய்யறதில்ல. அப்புறம் ப்ரொமோஷன் ஏன் செய்யலேன்னு கேட்டதுக்கும் காரணம் முத்து இதை சொல்லிட்டாங்க. அதுக்கான உள்ளதுக்கே வீடியோ எடுக்க நேரம் கிடைக்கல.
நேரம் இல்லை எங்களுக்கு உண்மையிலேயே.
அது நான்
நாங்கள் வேணா சின்ன ஒரு கேப் எங்களுக்கு கிடைச்சா கூட யாராச்சும் ஒரு வீட்டில் வியாபாரம் எடுத்துட்டு வந்தா அதில் 10-500 ரூபா கிடைக்கும்ட்டு நாங்கள் ஓடிடுவோம்.
பாக்கி நேரத்துல நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா லென்த் வீடியோவே எங்களுக்கு எடுக்கிறதுக்கு 3 சேனல் வச்சிருக்கோம். 3 சேனல்லையுமே ஒரு லென்த் வீடியோன்றது ஒரு சேனல்ல ஒரு நாள் வருது, இன்னொரு சேனல்ல 3 நாள் கழிச்சு வருது. இந்த மாதிரி தான் நம்ம எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் நேரம் இல்லாம
அதுதான் சொன்னாங்க, நீங்கள் பாத்திரம் வைக்க போனால் 500 1000 தானே கிடைக்கிறதுங்கிறீங்க. இந்த ப்ரொமோஷன் பண்ணால் ஒரு வீடியோவுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு உங்களுக்கு 2000 3000த்துலலாம் கிடைக்குமே, நீங்கள் ஏன் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு மணி நேரம் வேலை தானே, செஞ்சிடக்கூடாதா அப்படின்னு கேட்டவங்களுக்கு சொல்கிறேன். வேண்டான்னு நினச்சிட்டு தாங்க நாங்கள் செய்யலை. நீங்கள் ஃபுட்டுக்கு செய்ய வேண்டாம், ட்ரெஸ்ஸுக்கு செய்யலாம், இந்த க்ரீமுக்கு செய்ய வேண்டாம், நகை செட்டுக்கு செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆப்ஷன் நீங்களே சொல்கிறீங்க. எங்களுக்கு புரியுதுங்க, புரியாமலாம் கிடையாது. வேண்டாங்கிற ஒரு தாட்டுக்கு தான் நாங்கள் அந்த 3 சேனல்லையுமே ப்ரொமோஷன் செய்யலை.
ப்ரொமோஷன் பண்ணல. இல்ல அப்ப திடீர்னு எங்களுக்கு ஒரு பண்ணணும் அப்படின்ற ஒரு தோணல் வந்துச்சுன்னா அப்போதைக்கு பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான்.
மற்றபடி
ஓகேங்களா?
அதுக்காக தீர்த்து நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லலை, இது வரைக்கும் பண்ணலை, பண்ணணும்னு தோணும் போது பார்த்துக்கலாங்கிற ஒரு தாட்டில் இருக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றபடி கேட்ட உங்களை கஷ்டப்படுத்துறோம்னு நினச்சிக்காதீங்க, இப்போதைக்கு நாங்கள் பண்ணலை. ஓகேங்களா?
ஆமா.
நன்றி.
அப்புறம் இன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குதா? மழை அதாவது போன வருஷம் மழையில பாதிப்பு நடந்த அந்த இடத்துல மறுபடியும் பாதிப்பு நடந்திருக்குதா, வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. இந்த வருஷம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழை கொஞ்சம் கம்மி தான். தொடக்கத்துல ஒரு 5-6 நாள் தொடர்ந்து பெய்த மழையில அப்ப கூட நாங்க ஊருக்கு வந்திருந்தோம் பசங்களை விட்டுட்டு சாமி கும்பிடுறதுக்காக. உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த டயத்துல நாங்க வந்திருந்தப்ப இங்க ஒரு தொடர்ந்து ஒரு 5-6 நாள் பயங்கர மழை, ஒரு செகண்ட் கூட விடாத மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. இப்ப அந்த அளவுக்குலாம் மழை இல்லை. ஆனா மழைக்காலன்றனால சாதாரண போல எப்பவும் போல லைட் லைட்டா மழை பெய்ய விட மேலே விட அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவுல எங்க கேரளத்துல எந்த ஒரு பாதிப்புமே கிடையாதுன்றதை மக்களை உறவுகள் உங்கள்கிட்ட தெளிவா சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க வயநாட்டுல கேரளாவில் இருக்கிறீங்க, நிறைய பிரச்சனை இருக்குன்றாங்க, மழை பெய்யுதுன்றாங்க, பாதுகாப்பா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, அங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்குறீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்றோம், எந்த பிரச்சனையுமே இங்க இல்லை. அப்படி இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஏதாவது பிரச்சனைனாலும், ஏதாவது இங்கே ஏதாச்சும் நாங்கள் கேரளாவில் ஏதாச்சும் நடந்தாலும், எங்கள் வீட்டில் ஏதாச்சும் நடந்தாலும், எங்கள் ஏரியாவில் எது நடந்தாலும் தான் நாங்கள் உடனே உடனே உங்ககிட்ட சொல்லிடுவோமே. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னொரு விஷயம்,
சுடிதார் ட்ரெஸ் கலெக்ஷன், அதை நான் ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து அண்ணன் பண்ணி கொடுக்குறாங்களே, நீங்கள் கேட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்குறீங்க.
அதுதான் சொல்ல வந்தேன். சொல்லு சொல்லு சொல்லு.
இல்லை, அவங்க இப்போ சிலதை பார்த்துட்டு என்கிட்ட இது நல்லா இருக்கான்னு எனக்கு விடுவாங்க. வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதாவது ஒரு வீடியோ ஒரு சாரியோ ஏதாவது பார்த்தாங்கன்னா அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கான்னு பாருன்னு சொல்லி விடுவாங்க. பார்த்துட்டு ஏண்டி தங்கம் அப்படின்னு கேட்டோம்னா, பாரு நல்லா இருக்கா, ஆ சரிங்க நல்லா இருக்கு, அப்படியே வாங்கிடுவாங்க. சில நேரம் கடைக்கு போகும்போது ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு வாங்கிட்டு வந்துருவாங்க. என்னை கேட்க மாட்டாங்க. சில விஷயங்கள் மட்டும் எனக்கு பட்டு சீலையெல்லாம் எனக்கு வந்து இந்த பட்டு சீலைனா பெரிய காஸ்ட்லியான பட்டு சீலையெல்லாம் கிடையாது.
இல்ல சாதாரண ஒரு ஒர்க்குள்ள சேலைன்னா வச்சுக்க, ஒரு மடிப்பு எது கரெக்டா நிக்கும் அந்த ஒண்ணுதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க.
எனக்கு நச்சுன்னு மடிப்பு நிற்கணுங்க. மடிப்பு நிற்காத சாரி வந்து எனக்கு கட்டுறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்காது. இந்த பூனா சேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மடிப்பு நிற்கும், ஒதுங்கி நிற்கும். அந்த மாதிரி நம்ம கரை உள்ள சாரிகள் கட்டினாலுமே அது நல்லா நல்லா மடிப்பு நிற்கிறதா இருக்கணும். இப்படி மடித்து கட்டணும்னா நச்சு நிற்கணும். ஏன்னா நம்மளே போந்தா கோழி மாதிரி இருக்கோமா, அப்போ அந்த சாரி மடிப்புக்கு எடுத்து நம்ம கட்டும்போது தான் நமக்கு கொஞ்சமாவது ஒரு விருத்தியாக காமிக்குங்கிறது என்னோட தாட்.
<laughs>
இந்த பொஃப்னு காட்டன் மாதிரி பொந்தி இருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஓகேங்களா? அதனால எல்லாமே என் முத்து தான், முத்தோட செலெக்ஷன் தான், சுடி அடக்கமே. ஓகேங்களா? ஓகே, நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ இது அந்த அப்புவை ஏன் காமிச்சீங்க வீடியோல, எப்பவும் காமிக்கிறவன் எங்க அப்படின்னு கேட்டீங்க. நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 2-3 நாள் ஆச்சுன்னு. இப்ப 10 நாள் கிட்ட ஆச்சு. அவன் எங்க அதான் 7 நாளா 10 நாள் கிட்ட ஆச்சுன்னு நம்ம சொன்னேன்.
10 நாள் இல்லை, 7 நாள் தான். 7 நாள் பக்கா.
10 நாள் நான் சொன்னேன். ஒரு வாரம் ஆகி போயிடுச்சு. அப்போ எங்க போனா, விருந்துக்கு போனானா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. அக்கம் பக்கத்துலலாம் ஒன்றும் மிருகங்கள் வந்து கொண்டு போறதுக்கான வாய்ப்பு ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் பெரியவன் எங்கேயோ போயிருக்கிறான், எங்க போனான்னு தெரியல.
ஏன்னா இப்ப சின்னவனா
அப்புவும் பார்த்தாக்க இப்படித்தான் கூட்டிட்டு போயிருந்தாங்க. கூட்டிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி அவனுக்கு ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணுனதே திருப்பியும் பண்றதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களா என்னன்னு தெரியல.
இல்லை, யாரும் புது பிள்ளைய பார்த்து அப்படியே போயிட்டாரா என்னன்னு தெரியல.
சைட் அடிச்சுக்கிட்டே போயிட்டாரா என்னமோ தெரியல. என்ன அவர் கிடைச்ச லக்கு இருக்குது, புதுசு புதுசா பாக்குறதுக்கு.
கொஞ்சம் அப்ப அவருக்கு பல்லு இருக்குதுங்க, அவர் திங்கிறாரு.
<laughs> நன்றி நன்றி வணக்கம்.
என்ன பல்லு இருக்கவங்க திங்கட்டும். நன்றி ஐயா, நன்றி ஐயா அப்படின்னு
அந்த மாதிரி அவங்க போயிருக்காங்க. அதனாலதான் அப்புவை காமிச்சோம் அன்னைக்கு வீடியோவில், ஓகேங்களா? இல்லாட்டி எப்பவுமே ஆனா அப்பு அவன் அளவுக்கு எக்ஸ்பிரஷன் வந்து அப்பு கொடுக்கவே மாட்டான் உண்மையிலே.
அவன் அமைதியா இருந்தே
அவன் வந்து அவன் பாக்குறதே வந்து நமக்கு ஒரு நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்படி பார்ப்பான், நம்மளை பார்த்தானாக்கும் அது வந்து ஒரு நமக்கு நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். ஆனா அப்பு அந்த மாதிரி கிடையாது.
அவன் பார்த்தே கவர் பண்ணுவான் இவரை மாதிரி.
நான் பார்த்தேன்.
அவன் பார்த்தே மனுஷனை கவர் பண்ணிடுவேன். அதே மாதிரிதான் இவர் நல்லா அமைதியா இருந்தே நம்மளை சமாதானப்படுத்திடுவாரு.
கழுத்து அறுத்துருவாருன்னு சொல்ல வர்றியா?
அப்படியெல்லாம் சொல்லலை, சமாதானப்படுத்திடுவாரு.
நம்ம அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு சண்டை நடக்குது அப்படின்னாக்கும் ஒரு ஆப்போசிட் பார்ட்டி பயங்கரமா எகிரி குதிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம கொஞ்சம் தணிஞ்சு இருந்தாத்தான் திருப்பி நம்மளை தேடி வரும். நம்ம போய் சமாதானப்படுத்தணும், என்ன சந்தா என்ன சந்தா நம்ம பேசணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு போங்க எங்கிட்டு போங்க எங்கிட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அமைதியா இருக்கிறது என்ன இந்த மனுஷன் இன்னும் காணோம், சண்டை விட்டு முட்டு நேரம் ஆச்சு, ஆளையும் காணோம் பேரையும் காணோம்னு வந்து நம்ம கிட்ட சமாதானப்படுத்துவாங்க.
சீக்கிரட்டு தெரிஞ்சுக்கங்க மக்களே, சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கங்க ஆண் மக்களே, தெரிஞ்சுக்கங்க.
<laughs> அந்த மாதிரி வந்து சமாதானப்படுத்திடுவாங்க. நம்மளும் சமாதானம் ஆயிரலாம்.
சில பேர் சமாதானப்படுத்துவாங்க, சில பேர் உனக்கே இவ்வளவு இருந்தா எனக்கு இவ்வளவு இருக்குன்ட்டு போறவங்களும் இருக்காங்க.
நீ ஃபர்ஸ்ட் சொன்ன சில பேர்ல தானே நீ இருக்க. நான் என் குடும்பத்தை பத்தி நான் பார்த்தாலே போதுமுங்க உண்மையிலே.
அதாவது நான் சில பேர்ல சில பேர்ல சில பேர் டக்குன்னு ரொம்ப நேரத்துக்கெல்லாம் என்னால் நீடிக்க முடியாது. இப்போ அந்த ரூம்ல சண்டை போட்டுட்டு இந்த ரூமுக்கு வந்தாலே ஓடியாந்துருவேன் நான். தண்ணி அந்த பக்கம் ஊத்துனா எவ்வளோ ஸ்பீடில் இறங்கி போகும் பள்ளத்தை பார்த்தா, அதே மாதிரி தான் நான்.
அக்கா அண்ணன் அப்படிலாம் இருக்காதீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி மேக்சிமம் எங்களுக்குள்ள சண்டை ஃபைட் எல்லாம் ஒண்ணு வராது. அதவா நடந்தால் நான் அமைதியா இருக்க காரணம்னா அந்த கோபம் அவங்களுக்கு குறையட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அமைதியா இருந்தேன். நான் அமைதியா இருக்கிறதுனால கரெக்டா அவங்க கோபம் குறைஞ்சு அவங்களே வந்து நம்ம கிட்ட பேசிடுவாங்க.
அதாவது பாத்திரத்துல பால் பொங்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம், என்ன செய்வோம்? ஒன்று பாத்திரத்தை மாற்றுவோம், இல்லை அடுப்பை சிம்மா வைப்போம். அது ரெண்டுமே செய்யலைன்னு வச்சுக்கோங்க, பொங்கி கீழே ஊற்றிருமா.
ஆமா,
அந்த மாதிரி யாருக்காவது ஒரு ஆளுக்கு கோவம் வரும்போது ஒரு அடுப்பு புருஷனா இருந்தாலும் பாத்திரம் பொண்டாட்டியா இருக்குன்னு வச்சுக்கோங்க,
ஒண்ணு பாத்திரத்தை விட்டு தள்ளி அடுப்ப வச்சிடணும், இல்லையா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்படி உட்காந்துடணும்.
அடுப்பை சிம்மில் வச்சிடணும். தர்ஷால் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அப்ப கூட நாங்க தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறோம்.
பால்.
ஆமா பாத்துக்கங்க.
எப்படியோ குடும்பம் ஒத்துமையா போறதுக்கு யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போறான், தப்பே கிடையாது.
ஒரு ஆளு விட்டு கொடுத்து போனாலே போதுங்க.
என்னங்க?
அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க வாழ்க்கை உண்மையிலேயே. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது இந்த நேரத்துல நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா மைண்ட் ரிலீஃப் ஆகும் அவங்களுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல நம்ம பேசணும், இந்த நேரத்துல ஒய்ஃபுக்காக நம்ம பேசணும், இந்த நேரத்துல ஒய்ஃபை பத்தி நம்ம பேசணுன்ற ஒரு புரிதல் எந்த ஒரு ஆண்மகனுக்கா இருந்தாலும் சரி பொண்ணுக்கா இருந்தாலும் சரி இருந்தாலே அந்த குடும்பம் நல்ல ரீதிக்கு இருக்கும். ஓகேவா? சரி ஓகே, நாங்களும் கிளம்புறோம், கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரி, ஓகே. அப்புறம் லோனுக்கு போகிறேன்னு சொன்னீங்களாக்கா, லோன் கிடைச்சிருச்சா, லோன் ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்ட உறவுகளுக்காக சொல்கிறோம். இன்னும் இல்லைங்க. நாங்கள் 1க்கு 2 பேங்குக்கு ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி கூட அந்த விஷயமா தான் போய்கிட்டு இருக்கோம். சரி, எது நடந்தாலும் நடக்கட்டும், நான் ஊரில் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல, இனி இங்கே கேட்டு பார்க்கலான்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்குது தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். இங்கே கிடைச்சிச்சுன்னா கிடைச்சிச்சுன்னு சொல்கிறோம், கிடைக்கலன்னா கிடைக்கலன்னு சொல்கிறோம்.
பாப்போங்க. எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து அலைஞ்சு அதை இது வச்சுட்டு ரொம்ப நம்ம
ஒரு வருஷத்தில் முடிக்க வேண்டிய வேலையை காசு இல்லைன்னா லோனு கிடைக்கல, அப்படி எதுவும் கிடைக்கல வைக்கலைன்னா ஒரு 3 வருஷம் 3.5 வருஷத்துக்கு இழுத்து போட்டு செய்கிறது.
ஓவரா டென்ஷன் ஆகி நம்ம அதை பண்ணி அதை பண்ண அதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ரொம்ப அகலக்கால் வச்சு நம்ம பண்ணி ஏதாச்சும் ஒரு விதத்தை போய் மாட்டிக்க கூடாது நம்ம கண்டிப்பா. ஓகேங்களா? பார்ப்போம். நமக்கு அதாவது நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க தெய்வம், கண்டிப்பா நிறைவேற்றி கொடுக்கும். அதுக்கு உண்டான சோர்ஸையும் நமக்கு அதுக்காக நம்ம வீட்டிலேயே உட்காந்துருந்தா நமக்கு எதுவுமே வராது. இருந்தாலும் நம்ம மெனக்கெடுவோம். மெனக்கெட்டுட்டும் நடக்காததை தேவையில்லாம நம்ம போய் உள்ள விழுந்துடக்கூடாது அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். ஓகே, பதிய பதிய மெதுவா மெதுவா பார்ப்போம். நடக்க வேண்டியது கண்டிப்பா நடக்கும். எல்லாம் அந்த ஆண்டவன் கையில இருக்குது. ஓகேவா?
அதனால யோசிச்சு தான் செய்கிறோம். ஓகேங்களா? ஓகே, கேட்ட உறவுகளுக்கு மேக்சிமம் தெளிவான பதில் சொல்லியிருப்போம் நம்புகிறோம்.
எல்லா பதிலும் சொல்லியாச்சு. ஆமா சொல்லியிருப்போம், நம்புறோம். தெளிவு இல்லாட்டி கொஞ்சம் நீங்களா கிடிச்சு கிடிச்சு பார்த்து தெளிவுபடுத்திக்கங்க. ஓகேவா? சரி, நாங்களும் போயிட்டு போக வேண்டிய இடத்துக்குலாம் போயிட்டு திருப்பி வந்து என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ஓகே. இன்னொன்று கேட்டிருந்தாங்களே, நம்ம நேற்று என்னமோ ஒன்று சொல்லியிருந்தேனே முத்தே, இந்த இதை க்ரீன் ஷாட் எடுத்து பார்த்தேன், நான் எனக்கு வரமாட்டேன்ருச்சு, போடாகட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேனே.
ஓ, என்னென்னமா சொல்லிட்டாங்க?
இதே இதில் தான் சொல்லியிருந்தாங்க.
ஐயோ மறந்துட்டோமே, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ, நாங்கள் இப்படி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அது அந்த கொஸ்டின் நான் இதை 2வது முறை 3வது முறை கேட்டுட்டேக்கா, நீங்கள் பதில் சொல்லலேன்னு சொல்லி அந்த கொஸ்டின் சொல்லியிருந்தீங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க ட்ரை பண்ணேங்க. அது என்னவா இருந்துச்சுன்னு தெரியுமா? என்னவா இருந்துச்சு? ஐயோ ஞாபகம் இல்லை. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகும்போது
இதுலயா உன்னோட செல்லையாமா?
இதில் தான் நினைக்கிறேன். இது அதில் நத்தா இப்படி எடுத்துடலாமே, இதுதானே இப்படி நெக்கி எடுக்கணும்னு சொன்னீங்க. அப்போ அது அது
ஆமா ஆமா, ஏதோ ஒரு ஒன்று ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோமே.
அது முக்கியமான கொஸ்டினாக இருந்துச்சு.
ஓகே,
நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்த கொஸ்டினாக தான் இருந்துச்சு. என்னன்னு எனக்கு கொஞ்சம் கிளியராக தெரியலை. நான் இன்னொரு டைம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமா
ஞாபகப்படுத்தி பார்த்தே வரல. ஓகேங்க, சரி, ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. என்னடா ஜவ்வா இழுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு தெரியல, அதை பார்த்து முடிச்சுட்டு இன்னொரு வீடியோல கூட நாங்க சொல்லிடுறோம். ஓகேவா?
ஆ ஆ பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய். மழை வந்துருச்சு.